ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. மனித வாழ்க்கையே வந்து என்னன்னா, நாம யாருன்றதை நம்ம உணர்தல தான் இருக்கு. நம்ம ஒரு பிறக்கும் பொழுது எதுவுமே இல்லாமல் நம்ம பிறக்கிறோம். ஆனால் நம்ம இறக்கும் பொழுது நமக்குன்னு ஒரு அடையாளத்தோடு நம்ம இறக்குறோம். ஸோ நமக்கான அடையாளம் எது அப்படின்னு நம்மளை வந்து நிர்மாணிக்கிறது எதுனா, நாம செய்யக்கூடிய தொழில். ஸோ ஒருத்தவங்களை வந்து நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா, அவங்க எத்தனை படிப்பு படித்தாலும் அந்த படிப்பை வந்து நம்ம பின்னாடி தான் போடுமே தவிர, ஆனால் அவங்க செய்யக்கூடிய தொழிலை தான் முன்னிறுத்தி சொல்லுவோம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒருவரோட அடையாளமாக விளங்கக்கூடியது அவங்க செய்யக்கூடிய தொழில் தான், வேலை தான். அதுதான் வந்து கர்மஸ்தானம். ஸோ ஒருத்தவங்களுக்கு தொழில் வந்து ஆப்வியஸாக வந்து நல்லா சக்ஸஸாக இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து பேசிக்காகவே பத்தாம் பாவம் நல்லா இயங்கிட்டு இருக்கணும். கர்மக்காரன் சொல்லக்கூடிய சனி வந்து ஜாதகத்தில் நல்ல ஒரு பாவத்தில் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் தொழில் வந்து வந்து லிஃப்ட் பண்ண வைக்கும். ஸோ அப்படியேப்பட்ட அந்த தொழில் நம்மளோட அடையாளம், நம்மளோட தொழில். இப்போ என்னோட அடையாளம் என்ன அப்படின்னா அஸ்ட்ராலஜர் தான். ஆனால் இந்த அஸ்ட்ராலஜருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு எட்டு விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் என்னோட அடையாளமா நிற்கல. ஆனால் இந்த ஜோதிடம் மட்டும்தான் என்னோட அடையாளமா நின்றுது. ஸோ நமக்கானது எதுவோ அது மட்டும்தான் நம்மை வந்தடையும். இதுதான் வந்து ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, கிரிக்கெட்ல இருக்காங்கன்னா கிரிக்கெட் பேர் தான் நம்ம மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க பேரை சொல்றோம். ஏன்னா அதுதான் அவங்களோட ப்ரொஃபஷனல் தொழில். நமக்கு தெரிஞ்சாலும் ஒரு விஷயத்துல நம்ம ஷைன் ஆகும். ஸோ அது அந்த காலகட்டங்கள் எப்போ அப்படின்றது எல்லாமே எல்லாமே ஃபிக்ஸடு. எப்போ நடக்குன்ற அந்த கொஸ்டினை தேடுறது தான் ஜோதிடம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள் சொல்லும். பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, கால் பண்ணுறீங்க. சில கால்ஸ் அட்டன் பண்ண முடியுது, சில கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. ஜாதகம் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட தொழில் என்னோட ஜோதிடம் தான். ஸோ என்னோட அப்பாவுக்கு நான் ரொம்ப செல்ல மகளாக இருந்தாலும் என் அப்பா கிட்ட வந்து எங்கள் அப்பாவோட தேவை எல்லாமே நான் பூர்த்தி செஞ்சிருவேன். ஆனால் ஜாதகம்னு வந்து பார்க்கும்போது என் அப்பா கிட்டே நான் ஃபீஸ் வாங்கிட்டு தான் பார்ப்பேன். ஏன்னா அது என்னுடைய தொழில். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஸோ நீங்கள் ஜாதகம் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லிங்காஸ்ரீ ஜோதிடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு போட்டு நான் ஒரு மெசேஜ் வரும் ப்ரீஃபாக. அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஜா ஜாதகம் டீட்டெயில்ஸ் அனுப்புனீங்கன்னா பேமெண்ட் பண்ண பிறகு உங்களுக்கு டைமிங் வந்து அதில் தரப்படும். டைமிங் வந்த பிறகு அந்த டைமிங் எனக்கு கரெக்டாக கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் மெத்தடு. ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் ரீசெண்டாக என்னால் அட்டனே பண்ண முடியல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கால்ஸாவது கண்டினியூஸாக விடாமல் கால்ஸாக வந்துட்டு இருந்தால் மற்ற வேலைகளை எப்படி பார்க்குறது? ஸோ நிறைய விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்குது. அதனால இந்த பதிவு. ஸோ தொழில் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க எந்தெந்த தொழிலில் வந்து நல்லா ஷைன் ஆவாங்க, அவங்களோட தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், அவங்களோட வேலை எப்படி இருக்கும்ன்றதை பற்றி தான் அடுத்து வர ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ உங்களுடைய தொழில் என்ன, உங்க நீங்கள் என்னவா பிறந்திருக்கீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பிறப்பின் நோக்கமே நம்ம யாருன்றது நம்ம உணர்வுல தான் இருக்குது.